ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கோயம்புத்தூர் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்டில் இருக்கிற எஸ்பிபி சில்கில் தீபாவளிக்கு நிறைய புது கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்திருக்கு. ஸோ அதோட ரிவ்யூ வீடியோ தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து குவிச்சு வச்சுருக்காங்க. ஒன் பை ஒன்னாக வந்து பார்த்திங்கன்னா கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம 1000 ரேஞ்சுக்கு இருக்கிற சாரீஸ் கலெக்ஷன், அதுவும் வந்து பார்த்திங்கன்னா பட்டு சாரீ லுக்கில் 1000 ரேஞ்சுக்கே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பட்டு சாரீ லுக்கில் இருக்கிற சாரீஸ் தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். நிறைய கலர் காம்பினேஷன்ஸ் வந்து அவைலபிள் இருக்குது. இங்கே பாருங்கள், 1125. செம சூப்பரான கலரு, நல்ல ஒரு பெப்சி ப்ளூ கலரில் உங்களுக்கு பார்டர் கலரில் என்ன வருதோ அந்த கலர் தான் உங்களுக்கு வந்து ப்ளவுஸும் வரும், முந்தியும் வரும். நல்லா ஒரு சாண்டில் கலரில் உங்களுக்கு ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. ரொம்ப ரொம்ப சாஃப்ட் அண்ட் சைனிங்காக இருக்குது. டபுள் சைடு உங்களுக்கு வந்து பார்டரும் வந்துடுது. அங்கங்கே காப்பர், சில்வர், அதே மாதிரி கோல்டன் கலரில் ஜரியும் வந்து கொடுத்துட்றாங்க. அங்கங்கே புட்டா டிசைன் மாதிரி கொடுத்துருக்காங்க பாருங்கள், சூப்பராக இருக்குது. இதில் வந்து காப்பர் கலரில் உங்களுக்கு வந்து புட்டா டிசைன் சாரீ ஃபுல்லாகவே வருது. டபுள் சைடு பார்டர், அந்த பார்டர் கலர்லேயும் உங்களுக்கு ப்ளவுஸும் முந்தியும் வந்துடுது. அடுத்து நம்மளுக்கு எல்லாத்துக்குமே ஃபேவரட்டான சாண்டில் கலர், அது காம்பினேஷனாக வந்து மெரூன் கலர் பார்டர் கொடுத்துருக்காங்க. இதுவுமே சூப்பராக இருக்குது. இதுலேயுமே கோல்டன் கலரில் உங்களுக்கு ஜரி வந்து சாரீ ஃபுல்லாகவே வருது. முந்தானி பாருங்கள் எவ்வளோ கிராண்டாக இருக்குன்னு. 1125க்கு மோர் தென் ஒர்த்துங்க இது. ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா பார்டர் கலர்லேயே டபுள் சைடு பார்டரோட ப்ளைனாக உங்களுக்கு வந்து வருதுங்க. ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா கோல்டன் ஜரி சாரீ ஃபுல்லாகவே கொடுத்துருக்கு. அங்கங்கே புட்டா டிசைனுமே கொடுத்துருக்காங்க. இந்த ரெண்டு சாரியில் இதே மாதிரி பேட்டர்னில் இருக்கிற கலர்ஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம். எல்லாமே 1125. இது வந்து நல்ல ஒரு sky blue colour saree. Blouse வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பெப்சி ப்ளூ கலரில் வருது. நல்ல ஒரு கலர் காம்பினேஷன் இது. அடுத்து நம்ம பார்க்க போகிறது ராமர் க்ரீன் கலரு. இதுவுமே உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சாண்டில் கலரில் ப்ளவுஸு, பார்டர், பல்லு வந்துடுது. ஸோ இதுலேயுமே காப்பரில் உங்களுக்கு அங்கங்கே புட்டா டிசைன் சாரீ ஃபுல்லாகவே கொடுத்துருக்காங்க. இந்த கலர் காம்பினேஷன்ஸ் எல்லாமே ஒரே ரேட் தான், 1125க்கு மோர் தென் ஒர்த்து. இது வந்து அப்படியே உங்களுக்கு பட்டு சாரீ லுக் இருக்குது. சாஃப்டாக இருக்கிறதுனால நம்ம கட்டுறதுக்கு ரொம்ப உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும். நீங்கள் டேரெக்டாக கோயம்புத்தூர், நிறைய பேர் அட்ரஸ் கொடுங்க அட்ரஸ் கொடுங்கன்னு கேட்குறீங்க. இந்த சாரீ பாருங்கள், நல்ல ஒரு green colour, Pepsi blue colour border. இந்த காம்பினேஷனில் நிறைய பேர் எடுக்க விரும்புவீங்க. அந்த கலர் எல்லாமே இங்கே இருக்குது. நிறைய பேர் வந்து அட்ரஸ் கொடுங்க அட்ரஸ் கொடுங்கன்னு கேட்குறீங்க. அட்ரஸ் வந்து உங்களுக்கு கோயம்புத்தூர் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்லேயே நம்மளோட பெரிய ஷாப் வந்து லொக்கேட் ஆகிருக்கு. அதனால் கோயம்புத்தூரில் இருக்கிறவங்களுக்கு ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்டில் தெரியும். வெளியில் இருக்கிறவங்க நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலிமா வீடியோ கால் ஆப்ஷன் மூலிமா நீங்கள் கலர் சூஸ் பண்ணி எடுத்துக்கலாம். ஷிப்பிங்க்கு எக்ஸ்ட்ரா ஒரு 20 ருபீஸ் நீங்கள் பே பண்ணால் போதும். வித்தின் 1 டேஸ்லேயே டெலிவரி ஆயிரும். சூப்பரான கலர் காம்பினேஷன், நல்ல ஒரு எல்லோ கலரில் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா முந்தி வந்து நல்ல ஒரு பாட்டில் க்ரீன் கலரில் கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது. அதே எல்லோ காம்பினேஷனில் உங்களுக்கு மெரூன் கலர் பார்டர் கொடுத்துருக்காங்க. இதுவும் வந்து பார்த்திங்கன்னா சாரீ ஃபுல்லாக உங்களுக்கு காப்பரில் ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா ஜரி ஒர்க்கு கொடுத்துருக்காங்க. இதுவுமே வந்து Pepsi blue colour saree, sandal கலரில் உங்களுக்கு வந்து ப்ளவுஸ் வருது. இந்த மாதிரி நிறைய காம்பினேஷன்ஸ் இருக்காங்க. ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்குது சாரீ. இதில் வந்து ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா ரொம்ப சாஃப்டாக இருக்குது சாரீ. டச் பண்ணி ஃபீல் பண்ணுறதுக்கு ரொம்ப சாஃப்டாக இருக்குது.
இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து நல்ல வந்து ஒரு ரோஸ் கலரில் சாரீ. உங்களுக்கு வந்து பார்டர் வந்து பார்த்திங்கன்னா பெப்சி ப்ளூ கலரில் இருக்குது. இந்த மாதிரி நிறைய கலர் காம்பினேஷன்ஸ் வந்து இங்கே வச்சுருக்காங்க. பாருங்கள், இந்த ப்ளூ கலருமே ரொம்ப சூப்பராக இருக்குது. கலர் ஆப்ஷன்ஸ் வந்து காப்பர் ஜரியில் ஃபுல்லாகவே சாரீ ஃபுல்லாகவே உங்களுக்கு டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே ஒரே ரேட்டு தான். ஆனால் கலர் காம்பினேஷனும் பார்டரும் ரொம்ப சூப்பராக இருக்குது. இப்போ நான் காமிச்ச கலர் எல்லாமே உங்களுக்கு டார்க் கலர்ஸ் தான். இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா நிறைய கலர் ஆப்ஷன்ஸ் இருக்குது பாருங்கள். இது எல்லாமே வந்து இந்த ரேக் ஃபுல்லாகவே வந்து இந்த கலர் ஆப்ஷன்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. ஆல்ரெடி எல்லோ கலரில் பார்த்தோம், பாட்டில் க்ரீன் கலரில் பார்டரோடு கொடுத்துருந்தாங்க இல்லையா அந்த சாரீ. யூனிஃபார்மாக கூட 2 பீஸ் 3 பீஸ் எடுக்கிறதுனாலும் அதுவுமே அவைலபிள் இருக்குது. இங்கே பாருங்கள், இந்த சாண்டில் கலர் சாரீ பாருங்கள், இது எவ்வளோ ஷைனிங்காக இருக்குன்னு. உங்களுக்கு பார்டர் வந்து மெரூன் கலரில் சூப்பராக இருக்குது. இந்த இதுவும் கோல்டன் ஜரியில் அங்கங்கே வந்து புட்டாவும் கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். ப்ளவுஸ் இந்த மாதிரி தான் உங்களுக்கு வந்து வருது. சூப்பரான கலர் காம்பினேஷன்ஸோடு இருக்குது. இந்த மாதிரி கலர் ஆப்ஷன்ஸ் உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு வீடியோ கால் ஆப்ஷன் மூலிமா நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி புது புது கலெக்ஷன்ஸ்க்கு நம்ம பேஜை ஃபாலோ பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஃபாலோ பண்ணிக்கோங்க. சார் இங்கே பாருங்கள், நல்லா ஒரு க்ரீன் கலரில் ரெட் கலரில் உங்களுக்கு டபுள் ஷேடுங்க. இது வந்து க்ரீன் கலர்னு சொல்ல முடியாது, நல்லா டபுள் ஷேடு தெரியுதா உங்களுக்கு? பெப்சி ப்ளூ கலரும் க்ரீனும் கலந்த மாதிரி நல்லா மெரூன் கலரில் பார்டர் பல்லு முந்தியோடு உங்களுக்கு வந்து வந்துடுது. ஸோ இந்த கலர் ஆப்ஷன்ஸும் வந்து பார்த்திங்கன்னா செம்ம சூப்பராக இருக்குது பாருங்கள். அதே ரேட்டு தான், எல்லாமே ஒரே ரேட்டு தான். ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா காமனாக அதே ரேட்டு. நல்ல ஒரு பிங்க் கலரு உங்களுக்கு க்ரீன் கலர் ப்ளவுஸ் வந்துடுது. இதுவுமே டபுள் ஷேடாக உங்களுக்கு தெரியுது பாருங்கள். நல்லா ஷைனிங்காக தெரியுதா உங்களுக்கு வீடியோக்கு? இந்த மாதிரி புது புது ஆஃபருக்கு நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. தொடர்ந்து நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு எந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் போடலாம் அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள், நம்ம போட்டுடலாம். இதெல்லாம் நீங்கள் பார்க்கணுன்னா கோயம்புத்தூர் எஸ்பிபி சில்க்குக்கு டேரெக்டாக விசிட் பண்ணிடுங்க. வீடியோ கால் ஆப்ஷன் யூஸ் பண்ணுறவங்க ஸ்க்ரீனில் தெரியிற 9790009955 நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி ஒரு சூப்பரான வீடியோவில் நெக்ஸ்ட் பார்க்கலாம். பாய்.